வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூலை 4 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வட இந்தியாவிலே இமயமலையை ஒட்டிய பகுதியில் காற்று சுழற்சி வலுவாக நீடிக்கிறது. இந்த இமயமலை ஒட்டிய பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த வலுவான காற்று சுழற்சி இணைப்பு சுழற்சியால் நீண்டு பல்வேறு காற்று சுழற்சிகளோட இணைந்து பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் முதல் இமயமலையோட கிழக்கு பகுதி அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் ஒட்டுமொத்த இமயமலையை ஒட்டிய பகுதியில் நீண்ட வாக்கில் சுழன்று கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை வலுவாக மகாராஷ்டிரா, கோவா வழியாக இருக்கிறது. அதைவிட சற்று குறைவாக கர்நாடகா வழியாகவும், அதைவிட சற்று குறைவாக கேரளா வழியாகவும் இருக்கிறது. அதுலேயும் தெற்கு கேரளாவில் மிக குறைவாக தென்மேற்கு காற்று உள்ளே நுழைகிறது. தமிழ்நாட்டிலும் வங்கக்கடலோரம் வளிமண்டல சுழற்சி நீடிக்கிறது. வடகடலோரம் முதல் டெல்டா கடலோரம் வரைக்கும் உள்ள இலங்கை, வட இலங்கையை ஒட்டி வளிமண்டலத்தில் சுழற்சி. இவையெல்லாம் கட்டுப்பாட்டு அமைப்பாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டில வடகடலோரம் முதல் டெல்டா வரைக்கும் ஒரு மழைப்பொழிவு. டெல்டா கடலோரம் அதாவது வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதியில் ஆங்காங்கே, தலைஞாயிறு பகுதி தான் செம்போடை, புஷ்பவனம் வரைக்கும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி இந்த இடைப்பட்ட பகுதியில் கனமழையாகவும், அப்படியே கடலூர் மாவட்டத்தில் மிதமான மழையாகவும் ஆங்காங்கே, மயிலாடுதுறை மாவட்டத்தில் லேசான மிதமான மழையாகவும், காரைக்கால் பகுதிகளில் லேசான மழையாகவும், நாகப்பட்டினத்தில் வடக்கு பகுதியில் லேசான மழையாகவும் பொழிந்து, அதே போல மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி முதல், அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லக்கூடிய கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு, சிவகங்கை மாவட்ட பகுதி மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் ஆங்காங்கே மழை. ஈரோடு மாவட்டத்தில் வடக்கு பகுதி நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது பல இடங்களில். ஈரோடு வடக்கு, சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே, தருமபுரி மாவட்டத்தில் ஆங்காங்கே, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிழக்கு ஓரம் தொடங்கி அப்படியே வங்கக்கடலோரம் வரைக்கும் மழை. டெல்டாவிலே பொழுது விடியும் பொழுது வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதுமே வானம் மேகம் சூழ்ந்து காணப்படும். காரணம் என்னன்னா, நேற்றைக்கு இரவு பெய்த மழையோட அந்த மேகங்கள் கலைந்து நிற்கிறது, அவ்வளவுதான். பொழுது விடியும் பொழுது எங்காவது தூறல் காணப்பட்டாலும் அது தொடர்ந்து அது நீடிக்காது. பொழுது விடிந்து சிறிது நேரத்தில் அது ஒரு 7-8 மணிக்குள்ள மொத்தமாகவே விலகிடும். பிறகு வெயில் வந்துவிடும், புழுக்கம் வந்துவிடும். நன்றாக கூர்ந்து கேளுங்கள் இறுதி வரை. ஆக இன்றைய வானிலை எப்படி இருக்கும் என்றால், பொழுது விடியும் பொழுது வானம் மேகமூட்டத்துடன் இருக்கும். படிப்படியாக மேகம் களையத் தொடங்கும்.
பிறகு வெயில் வந்துவிடும். பல இடங்களில் மேகமூட்டத்துடன் கூடிய புழுக்கமான வானிலையும் பல இடங்களிலே வெயிலும் இருக்கும். இதில் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் கூடுதல் வெயில் இருக்கும். காரணம் என்னன்னா, கேரளாவில் வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து வரக்கூடிய, மேலெழுந்த உடனேயே ஈரப்பதம் மேலெழுந்து அப்படியே மேலடுக்கில் இலங்கை வரைக்கும் போயிடும். கீழடுக்கில் அது வறண்ட காற்றாக, வெப்பத்தை அதிகப்படுத்தும் காற்றாக இருக்கும். ஆக தூத்துக்குடி, விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதியில் கொஞ்சம் கூடுதல் வெயில் இருந்தாலும், சிவகங்கை மற்றும் மதுரை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொஞ்சம் அதை விட சற்று குறைவான வெயிலாக இருந்தாலும் புழுக்கம் கூடுதலாக இருக்கும், வியர்வை கூடுதலாக இருக்கும். மேற்கு காற்றோட வேகம் மிக குறைவாக இருக்கக்கூடிய பகுதி இந்த மதுரை வடக்கு மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்ட வடக்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் மாலை இரவிலே மழை இருக்கு. மழை மேற்கு தொடர்ச்சி மலையில பெரிதாக இன்றைக்கு இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் 5ஆம் தேதி நாளை வாய்ப்பு இருக்கிறது, காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில். ஆனால் இன்றைக்கு ஈரோடு மாவட்டம், அதாவது நீலகிரி மாவட்டம் மறைக்கக்கூடிய ஈரோடு மாவட்டம் மழை மறைக்கக்கூடிய காற்றை தடுக்கக்கூடிய பகுதியாம் ஈரோடு மாவட்ட பகுதி. அதே போல கொடைக்கானல் மலை மறைக்கக்கூடிய மதுரை மாவட்ட வடக்கு மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தின் வடக்கு மற்றும் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளையும், திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானலுக்கு அருகில் இருக்கக்கூடிய, அதாவது திண்டுக்கல், கொடைரோடு, நத்தம், அப்படியே மணப்பாறை வரைக்கும் கூட திருச்சி மாவட்டம், திருச்சி மற்றும் திருச்சி மாநகரத்துக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், அப்படியே தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிகள், அரியலூர், பெரம்பலூர், இங்கெல்லாம் அதே போல் கொல்லிமலை, நாமகிரிப்பேட்டை, நாமக்கல் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு மழை இருக்கு. கூடுதல் வாய்ப்பு நாளை உறுதியாக இருக்கு. நாம் இந்த சுற்று மழைப்பொழிவை நாம் 5ஆம் தேதி தான் உறுதியாக எதிர்பார்த்தோம். நாளை தான் 5ஆம் தேதி. 5ஆம் தேதி கூடுதல் பரப்பில் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை பார்க்கும் பொழுது பரவலான ஒரு மழைப்பொழிவு நாளைக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் கிழக்கு பகுதி தொடங்கி தருமபுரி மாவட்டம் தொடங்கி, தருமபுரி மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மைசூர்லேருந்து காற்று வர்றதுனால தேன்கனிக்கோட்டை மழை போய் ஊத்தங்கரையில் தள்ளி விட்டுரும். அதே போல ஒசூர் மழை போய் குப்பத்துக்கு போயிடும். ஆனால் நீலகிரி மாவட்டம் மழை மறைக்கிறதுனால ஈரோடு மாவட்டத்திலேயே மழை உருவாகி அப்படியே பார்த்தீங்கன்னா மேட்டூர், கொளத்தூர், அப்படியே சேலம் மாவட்டம், சேலம் மற்றும் ஏற்காடு பகுதி வழியாக ஆத்தூர், சின்ன சேலம், அதாவது ஆத்தூர், வாழப்பாடி, அப்படியே கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்ன சேலம், கல்வராயன் மலைப்பகுதி, தருமபுரி மாவட்டத்தோட பொம்மிடி, பாப்பிரெட்டி பகுதி, இந்த பகுதிக்கும் நாளை மழை வாய்ப்பு உறுதியாக தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும், அந்த இடத்துக்கு வரும். ஆனால் அருகருகே பெய்யும், உங்களுக்கும் பெய்யலாம், அருகிலையும் பெய்யலாம், ஆனால் பரவலாகவும் பெய்யலாம் நாளை.
அப்படியே கிழக்கே வர வர திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் நாளை மழை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கே மழை வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மாலை இரவு, நாளை உறுதியாக இருக்கிறது. அந்த நேரத்தில் டெல்டாவிற்கும் பெய்யலாம். புதுக்கோட்டை மாவட்ட மழை அப்படியே தெற்கு டெல்டாவிற்கும் வரும். கோடியக்கரை முனை வரைக்கும் நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், இன்றைக்கு வாய்ப்பு, நாளை உறுதியான வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு ஒதுக்கி ஒதுக்கி தான் எல்லா இடத்துலையும். தென்கோடியில் இருக்கிற பகுதி மட்டும் கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவு. காரணம் என்னன்னா வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுத்து இலங்கையில் போய் பெய்திடும். இங்கே அனல் காற்று மட்டும், அனல் காற்றுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கூடுதலாக வெயில் இருக்கும், புழுக்கம் இருக்கும். 100 டிகிரியே நெருங்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். 99 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தொடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் 6ஆம் தேதியும் இதே போல் மழை இருக்கு. எப்படி இன்றைக்கு இருக்கோ அதே போல் 6ஆம் தேதியும், நாளை 5ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு. நாளைய மழையில் மாலைய மழையை விட இன்றைக்கும் 6ஆம் தேதியும் குறைவாக இருக்கும். 5ஆம் தேதியை மையமாக வைத்து இதுல வந்து நீலகிரி மாவட்டத்துக்கும் மழை தெரியுது, வால்பாறைக்கும் தெரிகிறது. கர்நாடகாவோட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொஞ்சம் மழை பெய்யும். பெங்களூரு கூட மழை தெரியுது. ஆனால் தூறலாக தொடங்கி அது அப்படியே திருப்பதி போய் தான் பெய்யும். ஒசூர்ல மழை தொடங்கும், ஆனா அங்க பெய்யாது, போய் வேப்பனப்பள்ளி தாண்டி போய் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்து சென்னையில் போய் கூடுதலாக கொடுக்கும். அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஆக இந்த சுற்றின் மழை நாம 7ஆம் தேதி வரை எதிர்பார்த்தோம். 7ஆம் தேதி வரை இருக்கும். இன்றைக்கு வியாழக்கிழமை 4ஆம் தேதி, வெள்ளி 5ஆம் தேதி, சனி 6, 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்கு. 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பரவலா இருக்காது, ஓரிரு இடங்கள்ல இருக்கும். அதுவும் ரொம்ப நேரம் பெய்யாது, குறைந்த நேரம் பெய்து விட்டு போகும். இன்றைக்கு நாளைக்கு பெய்கிற மழை கூட அரை மணி நேரம் மழை தான். விடிய விடியவும் பெய்யாது, கொட்டி தீர்த்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாத மழை. அதாவது ஒரு உயிர் கொடுக்கும் மழை முதல் லேசான மிதமான அதிகபட்சமாக 5 சென்டிமீட்டருக்கு மேலே ஒரு இடத்துல பெய்யாது. அதுவும் அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும். அதுவும் குறைந்த பரப்பில் தான் பெய்யும். அதிக மழை அருகருகே ஒதுக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கும், இப்படித்தான் இருக்கும் மழை. 5ஆம் தேதியை மையமாக வைத்து இன்றைக்கு 4ஆம் தேதியும் நாளை மறுநாள் 6ஆம் தேதியும் மழை இருக்கு. 7ஆம் தேதி குறைவான மழை இருக்கு. 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் ஒரு மழைக்கு இடைவெளி. 7ஆம் தேதியே இருந்தாலும் குறைவான மழை தான். 7ஆம் தேதி நிறைய பேர் சுப முகூர்த்தம் வைத்திருக்கீங்க, கவலைப்பட வேண்டாம். அன்றைக்கு லேசான மழை ஒரு சில இடங்களில் பெய்து விட்டு போய்விடும். நல்ல மழைன்னா 5ஆம் தேதி இருக்கு, நாளைக்கு மாலை இரவில். அதற்கு பிறகு 6 கொஞ்சம் தீவிரம் குறையும், 7 இன்னும் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிடும், 8 கொஞ்சம் விலகியது போல் இருக்கும். ஆனால் ஒரு இடங்களில் இருக்கும். 9 முற்றிலுமாக இருக்காது, ஒரு இடங்களில் இருக்கலாம். அதுவும் ரொம்ப குறைவான பரப்பு. கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் அந்த 9ஆம் தேதி இருக்கலாம். 10ஆம் தேதியும் கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோரத்தில் கொஞ்சம் இருக்கலாம். அந்த கர்நாடக எல்லையோரங்கிறது நான் சொல்றது குப்பத்தை ஒட்டிய பகுதி, அந்த இடத்துல இருக்கலாம். ஆந்திர எல்லையோரம் தான் பெரும்பாலும் இருக்கலாம். கிழக்கே வந்துவிடும் மழை.
11ஆம் தேதியும் பெருசாக இருக்காது. 12ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்று வெப்பச்சலன மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. 12ஆம் தேதியிலிருந்து மெல்ல பரப்பில் படிப்படியாக அதிகரித்து 15ஆம் தேதியிலிருந்து ஒரு நல்ல மழைப்பொழிவையும் 18ஆம் தேதியிலிருந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவையும் கொடுக்கும். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்யக்கூடிய வெப்பசலன காற்று சுழற்சி மழை தான். தென்மேற்கு பருவமழை என்பது இம்மாத இறுதி வாரத்திலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும் 20ஆம் தேதிக்கு மேலே. அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும். ஆகஸ்ட் 15 தான் இன்னும் கொஞ்சம் தீவிரமடையும். ஆகஸ்ட் 15 வரை பெய்யக்கூடிய மழைப்பொழிவு வந்து ஒரு நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவாக ஒதுக்கி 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 ஆங்காங்கே பெய்யும். செப்டம்பர் அக்டோபர் தான் சிறப்பான தென்மேற்கு பருவமழை இருக்கிறது. அதே போல் அக்டோபர் 22ஆம் தேதி 21ஆம் தேதிக்கு மேலே வடகிழக்கு பருவமழை தொடங்கும். அது சிறப்பாக இருக்குது. இந்த ஆண்டு லானினா அமைப்பும் நெகட்டிவ் ஐஓடியும் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். நெகட்டிவ் ஐஓடி என்பது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வங்கக்கடலுக்கு தெற்கே உள்ள பகுதி வெப்பம் உயரும், வங்கக்கடல் வெப்பம் உயரும். தென்சீன கடற்பகுதி முதல் பசிபிக் பெருங்கடலிருந்து ஆசிய பகுதி, ஆசிய ஒட்டிய பசிபிக் பெருங்கடலிருந்து தென்சீன கடற்பகுதி, தாய்லாந்து வளைகுடா பகுதி வெப்பம் உயரும். இதனால் வலுவான நிகழ்விற்கு சாதகம். வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும் வடகிழக்கு பருவமழை என்பதும், ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக மழை பொழிவை தரும். ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்தமாக எல்லாத்துலேயும் கொடுத்துடாது. ஒரு நிகழ்வு வடகடலோரம், ஒரு நிகழ்வு மத்திய கடலோரம், ஒரு நிகழ்வு தென் கடலோரம் என்ற மழைப்பொழிவை கொடுக்கும். வடகிழக்கு பருவமழை சிறப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தாமத மழை. ஆனால் இப்பொழுதைக்கு வெப்பச்சலன இடிமழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆகஸ்ட் 15க்கு மேல் தீவிரமடையும். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.